இன்றைய Serial Review and Analysis ஆனது ஏழாம் தேதி தொடக்கம் பத்தாம் தேதி வரையிலான Serial Review and Analysisகளை உள்ளடக்கியுள்ளது. இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுகப் பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். பூமியை தனது கான்ஃபரன்ஸிற்கு கூட்டிக் கொண்டு சென்ற ககன் அங்கு வந்திருந்த ஒருவரினால் பூமியை ஒழுக்கமின்மையாக பிஹேவ் பண்ணியதைக் கண்டதனால் கோபமடைந்து ககன் அவனை அடித்துவிட்டு அவனுடனான கான்ட்ராக்டினை ரத்து செய்து விட்டான். ஒருவரை காதலிப்பது என்றால் அந்த காதலில் உயிரிருந்து துடித்து கொண்டிருக்குமானால் என்ன நடந்தாலும் அதற்காக காத்து கொண்டிருக்க வேண்டும் என்ற ஒரு பாடத்தினை பூமியின் நண்பியாக நடிக்கும் பூமி ககனுக்கு கற்பித்தாள். அதிர்ந்து போயிருந்த ககன். நட்சத்திரா தாய் அபூர்வாவுடன் ககனின் கொம்பனிக்கு வந்து தனக்கு கல்யாணம் கேட்டு நிச்சயமாக்கும்படி வற்புறுத்தியதால் அபூர்வாவும் வரவேண்டிய சூழ்நிலையில் சிக்கினார். பூமியினதும் நட்சத்திராவினதும் ககனுக்கான சண்டை பலத்தினால் வீட்டை விட்டு ஓடிய சாரதா. பிந்துவின் வரதட்சணை பணத்தினை கொடுக்காமல் ஏமாற்றிக் கொண்டிருக்கும் அபூர்வா இறுதியில் அந்த பணத்தினை கிருஷ்ணபிரசாத் தான் களவாடி விட்டான் என்று முடிச்சு போட்டாள் அபூர்வா. அதனை சரச்சந்திராவும் நம்பினார். பிந்துவை கஷ்டப்படுத்திய மாமனும் மாமியாரும் தங்களுக்கு வரவேண்டிய வரதட்சணை பணத்தினை ககனிடமிருந்து கண்டிஷனுடன் பெற்றுக்கொண்டதினால் பிந்து இப்போது நன்மதிப்போடு வாழுகின்றாள். திருடன் பட்டத்துடன் வெளியேறிய கிருஷ்ணபிரசாத் பப்பிலே குடித்ததனால் ஏற்பட்ட பிரச்சனையில் கைகொடுத்தான் ககன். குடிபோதையுடன் வீட்டிற்கு வந்த கிருஷ்ணபிரசாத் சோபச்சந்திரா கொலை செய்யப்பட்டதனை எல்லார் முன்னிலையிலும் சொன்னார். இந்துவிற்கு தனது அண்ணன்தான் தனக்குரிய வரதட்சணை பணத்தினை தனது மாமனாரிடமும் அத்தையிடமும் கொடுத்ததனை அறிந்து கொண்டவளாய் மனம் திரும்பின இந்து. எதையும் எதிர்பார்க்காமலும் அந்த உதவிக்கு ஈடாக எதையும் எதிர்பார்க்காதவன் தனது ககன் என்று பெருமையுடன் கட்டியணைத்தாள் பூமி. எமதிந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் Serial Review and Analysisஇனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. இப்படித்தான் வருவதென்றால் தனது கான்ஃபரன்ஸுக்கு வர வேண்டும் என்று அதற்காக பூமிக்காக தான் வாங்கிய ஸ்மார்ட் ட்ரெஸ்ஸுடன் அழைத்துச் சென்றதனால் பூமியை மிஸ்பிஹேவ் பண்ணியவனை ககன் அடித்து தள்ளிவிட்டு அவனது கண்ட்ராக்டினை ரத்து செய்ததுமல்லாமல் பூமியை இழுத்து கொண்டு வந்துவிட்டான் ககன்.
இது ஏனென்று அவனுக்கு தெரியும். அதுதான் அந்தளவுக்கு பூமியை அவன் காதலிக்கின்றான் என்பதனால்தான். ஆனால் அவனுக்கு பூமியும் காதலிக்கின்றாள் என்றதினால்தான் பூமிக்கு ககனின் அம்மா சாரதா வாங்கிய நெக்லஸினை போட்டு தங்களது வீட்டிற்கு கூட்டி வர குடும்பமாகச் சென்ற ககனின் குடும்பத்தினையே தூக்கி எறிந்து கலைத்து விட்டாள் பூமி. இது ஏன் நடந்தது என்று இன்னமும் ககனுக்கு தெரியவில்லை. ஆனால் சாரதாவுக்கு தெரியும். அதுவும் அவருடைய கணவன் கிருஷ்ணபிரசாத்தின் மூலமாக. அதுவும் பூமி ககனை காதலிக்கின்றாள் என்பதுதானே ஒழிய பூமிதான் சரச்சந்திராவினதும் சோபச்சந்திராவிற்கும் பிறந்த மகள் என்பதும் பூமியை பொறுத்தமட்டில் ககனும் வேண்டும், தனது தகப்பன் சரச்சந்திராவும் வேண்டும், எல்லாரும் ஒன்றாக சந்தோஷமாக ஜீவிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் பூமி அவ்வாறு நடந்து கொண்டாள் என்பது சாரதாவிற்கு தெரியாது. தனது தங்கை பிந்துவை கஷ்டப்படுத்திய மாமனாரையும் மாமியாரையும் கண்ட ககன் மனதினுள்ளே கஷ்டப்பட்டான். அதனால் அதற்குரிய காரணமான வரதட்சணை பணத்தினை தான் தாய் சாரதாவிடம் கேட்டும் அவவின் விருப்பத்துடனே அதனை அவளிடம் நிபந்தனைகளுடன் கொடுத்தான் ககன். இதனை தெரிந்து கொண்ட பிந்து மிகவும் கவலைப்பட்டாள். தான் எவ்வாறெல்லாம் தனது அண்ணனை கஷ்டப்படுத்தியதும் மரியாதையீனமாக பேசியதையும் நினைத்தாள். மனம் நொந்தாள். ஓடி வந்து ககன் அண்ணனிடம் காலில் விழுந்து மன்னிப்பும் கேட்டாள். இவ்வாறு நல்ல மனத்துடன் இருப்பவன்தான் என்னை காதலிக்கிறான் என்று பெருமையுடன் இருக்கையிலே ககனது கொம்பனியிலே வேலை செய்யும் ஒரு கஷ்டப்பட்ட ஊழியருக்கு பணம் உதவியாக கொடுத்ததனை கேட்டதும் மனம் நெகிழ்ந்தாள் பூமி. ஓடிச் சென்று கட்டி அணைத்தாள் ககனை. ஆனால் ககனின் வார்த்தையினை கேட்டு மனமுடைந்தவளாய் ஆபீஸினை விட்டு வெளியேறினாள் பூமி. தன்னை திருடன் என்று பெயர் எல்லார் முன்னிலையிலும் சூட்டப்பட்ட கிருஷ்ணபிரசாத் வீட்டிற்கு நிறைகுடி போதையுடன் நடுநிசியில் வந்தபோது சரச்சந்திராவிடமே கேள்வியினை தொடுத்தார். உங்கள் தேவதை சோபச்சந்திரா மின்னொழுக்கால் சாகவில்லை, கொலை செய்தார்கள். இதனை கொஞ்சமும் நீங்கள் சந்தேகப்படவில்லையா, யோசிக்கவில்லையா என்பதுதான் கிருஷ்ணபிரசாத்தின் கேள்விகளாக இருந்தது. பணத்தினை திருடிவிட்டு அதிலிருந்து தப்புவதற்காக குடித்துவிட்டு வந்து குடிகாரனாக உளறிக் கொண்டிருக்கின்றான் கிருஷ்ணபிரசாத் என்று கதையினை திருப்பிவிட்டாள் அபூர்வா. அதனை நம்பித் தொலைத்தார் சரத்சந்திரா. எதுவும் அபூர்வாவை பற்றி சரத்சந்திராவிடம் சொல்லவே முடியாது. அந்த அளவிற்கு அபூர்வாவின் நடிப்பு சரத்சந்திராவிடமே. ஆனால் இதில் ஒரு சந்தேகம் இப்போது கிளர்ந்துள்ளது குடும்பத்தினர்களுக்கிடையில். சோபச்சந்திரா தவறுதலாக இறந்தாவா, கொலை செய்யப்பட்டாவா? இதில் என்ன சந்தேகம் என்றால் கிருஷ்ணபிரசாத் என்னதான் சொன்னாலும் சோபச்சந்திரா கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்பதன் பக்கமே சாய்கின்றது. ஏனென்றால் கிருஷ்ணபிரசாத் உண்மை, நேர்மை, சத்தியம் எல்லாவற்றிற்கும் கட்டுப்பட்ட ஒரு திறமான மனிதன் என்றும் எல்லாருக்கும் தெரியும். சோபச்சந்திராவின் சாவின் உண்மை தெரிந்தவர்கள் கிருஷ்ணபிரசாத்தும் பூமியும் தான்.
துரதிர்ஷ்டவசமாக பூமியிடம் இருந்த உண்மைகளை எல்லாம் அழித்துவிட்டாள் அபூர்வா. அபூர்வாவை ஒரு திட்டமிட்டு மற்றவர்களை வைத்து எல்லா குற்றங்களையும் கச்சிதமாக செய்து கொண்டிருப்பவளின் முன்னால் கையடக்க தொலைபேசியினை ஆதாரம் இதில் தான் இருக்கிறதென்று காட்டிக்கொண்டு திரிந்தால் அபூர்வா விட்டு விடுவாளா? எல்லா சாட்சிகளையும் திட்டம் போட்டு அழித்து விட்டாள். ஓரளவு நெருங்கிக் கொண்டிருக்கின்றது அபூர்வாவின் கொடூரமான உண்மைகள். அவைகள் எதுவும் அடங்கி அழிந்து போய்விடாது. உயிருடன் உண்மைகள் தாக்கப்பட்டுள்ளன. உண்மைகள் எப்பவும் அழிக்கப்பட மாட்டாதவையே. நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது ReelReview சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review and Analysisஇனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview சேனல் Analysisஇனில் சந்திக்கின்றேன். வணக்கம்.